Hi friends, good evening. செம்ம டயர்டு. இன்றைக்கி ரேஷன் பொருள் வாங்கலான்ட்டு போனேன் ஃப்ரெண்ட்ஸ். காலைல 10 மணிக்கு போய் க்யூவில் நின்னேன். 12:30 ஆயிடுச்சு. அந்த கும்பலில் நெறிப்பட்டு அந்த எண்ணெய் பருப்பு வாங்குறதுக்குள்ளே முடியல. ஒரு மாதம் எண்ணெய் இருந்தால் பருப்பு இல்லை, பருப்பு இருந்தால் எண்ணெய் இல்லை. இந்த மாதம் பார்த்தீங்கன்னா நேற்று தான் வந்துச்சு. அப்படின்னா பார்த்துக்குங்க, மாதம் கடைசி அப்படிங்கிறப்ப எல்லாம் வந்து கும்பல் சேர்ந்துருது. அதை ஒரு க்யூலேயும் நிற்க மாட்டேங்கிறாங்க இந்த மக்கள். முடியல. அவர் ரேஷன் கடைக்காரர் போடுறவரும் டென்ஷன் ஆகிட்டார். அந்த இதில் நம்ம நின்று வேர்த்து விறுவிறுத்து அந்த எண்ணெயும் பருப்பும் வாங்கிட்டு வரத்துக்குள்ளே அப்பப்பான் இருக்குது. ஏன்னா பருப்பு விற்கிற விலைக்கு ரேஷன் பருப்பு ஏதாவது கம்மியாக இருக்குதே அப்படின்ட்டு நம்ம போய் அது வாங்கினோன்னா அதில் இவ்வளோ என்ன நெறிப்பட்டு வரணும். அங்கே பாருங்கள் எப்படி இருக்கேன்ட்டு. வந்து வர வழியில் ஒரு வெள்ளரிக்காய் வாங்கினேன். வெள்ளரிக்காய் 10 ரூபா. பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. சரி, தண்ணி தாகமாக இருந்துச்சு, அதனால் வாங்கிட்டு வந்தேன். இனிமேல் தான் சாப்பிட போகிறேன். பாய்.